குட்டீஸ், ஒரு கதை சொல்லட்டுமா? தாத்தா பாட்டி கதைகள் பாரம்பரியத்தை, பாசத்தையும் மற்றும் வாழ்க்கை கல்வியையும் நம் முன்னோர்களின் பார்வையில் உணர்த்தும் கதைகளாகும். இவை குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களையும் வாழ்வின் முக்கியத்தையும் விளக்குவதற்காக கூறப்படும். இங்கே ஒரு எளிய தாத்தா பாட்டி கதையை பார்க்கலாமா? மரம் வளர்த்த தாத்தா. ஒரு கிராமத்தில் ஒரு தாத்தா பாட்டி வசித்து வந்தாங்க. தாத்தாவுக்கு மரங்களை வளர்க்கறதுன்னா ரொம்ப ஆர்வமாக இருப்பார். அவர் ஒவ்வொரு நாளும் ஒரு மரக்கன்றை நட்டு வச்சு அதை நல்ல பெரிய மரமாகிற வரைக்கும் கவனித்து வளர்ப்பார். ஒரு நாள் தாத்தா ஒரு விதையை மண்ணில் நட்டு அதை தினமும் தண்ணி ஊற்றி வளர்த்தார். அது நல்லா வளருதான்னு பாசத்தோடு பார்த்துக்கிட்டாரு. பக்கத்து வீட்டு குழந்தைங்க தாத்தாவோட இந்த செயலை ஆச்சரியத்தோட பார்த்தாங்க.
தாத்தா, இத்தனை மரங்களை நட்டு என்ன செய்ய போறீங்க?
வாங்க பசங்களா, நாம சாப்பிடும் பழங்கள், சுவாசிக்கும் காற்று, வீடுகளுக்கான மரப்பலகைகள், இது எல்லாம் மரம் தானே தருது. நான் தான் இப்பொழுது பயன்பெற மாட்டேன். ஆனால் நீங்கள் வளரும் போது இந்த மரங்க உங்களுக்கு பயனளிக்கும். இதுதான் இந்த உலகத்திற்கு நம்மோட பங்களிப்பு.
குழந்தைகள் தாத்தாவின் சொல்லை கேட்டு அவரோடு சேர்ந்து மரங்களை நட்டனர். சில ஆண்டுகளில் அந்த இடம் அழகான காடு போல மாறிடுச்சு. கிராமத்தார் எல்லோரும் தாத்தாவை பாராட்டி அந்த குழந்தைகளின் உதவியும் உணர்ந்தனர். பசுமை, நெறி, நன்மை ஆகியவை நம்மை மட்டுமல்ல, நம் அடுத்த தலைமுறையையும் காக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.